சிபிஆர்னா என்ன அப்படின்னு பெரும்பாலும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும் போது சடார்னு யாராச்சும் ஒருத்தங்க ஹார்ட்டை பிடிச்சி கீழே படுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும் அப்படின்றது கூட நமக்கு பெரும்பாலும் தெரியல. நம்ம உடனே என்ன பண்றோம், ஆம்புலன்ஸ் கால் பண்றோம். அந்த டைம் வரையும் நமக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த டைம்ல நம்ம கொடுக்க போற இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பேர் தான் சிபிஆர். சிபிஆர்னா கார்டியோ பல்மனரி ரெசசிடேஷன். இது என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்கா, நம்ம செய்யற ஃபர்ஸ்ட் எய்டு மூலியமா அவங்களுக்கு மறுபடியும் அந்த அந்த பிரீத்தின் இதய துடிப்பையும் மூச்சையும் நம்ம வர வைக்கிறதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தான் இது. இதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் மெத்தட் இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. இப்ப நம்ம கண் முன்னாடி தான் ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க, அவங்கள வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாக்கா, பிளாட் சர்ஃபேஸ்ல அவங்கள படுக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன போறோம் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு பல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றோம். பல்ஸ் இருக்கா அப்படின்றது இந்த தொண்டை கிட்ட இந்த இடத்துல நம்ம ரெண்டு ஃபிங்கர் வச்சு பார்க்க போறோம். பல்ஸ் இருக்கு அப்படின்னு, பல்ஸ் இல்ல. தென் பிரீத்தின் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயரை வந்து அவங்க நோஸ் கிட்ட வச்சு நம்ம வந்து பார்க்க போறோம். பரவாயில்ல, அவங்க அப்டம பாக்குறோம். அவங்க அப்டம் வந்துட்டு அப் டவுன் இதே மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பல்ஸும் இல்ல, அவங்களுக்கு மூச்சும் இல்ல. இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் எய்டு மூலியமா அவங்களுக்கு வந்து நம்ம ரெக்கவரி பண்றதுக்கான முயற்சியில ஈடுபட போறோம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரெண்டு வாட்டி பிரீத்தின் அவங்க முகத்துல கொடுக்கணும். அத அதுக்கப்புறம் நம்ம முப்பது முறை வந்து நம்ம புஷ் பண்ணணும். அது எந்த லொகேஷன் அப்படி எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிப்பிள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நேராவும், தென் நம்ம செஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, செஸ்ட் போன், அதுல இந்த லெப்ட் சைட்ல கரெக்டா நம்ம கொடுக்க போறோம். அதாவது கீழேன்னு பாத்தீங்கன்னா இந்த அப்டம் அப்டம் ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்களா இந்த இடம், இதுல டூ இன்ச்சஸ் மேல நீங்க வந்து புஷ் பண்ணலாம். இதுல எந்த மெத்தடை நீங்க பண்ணணும், எப்படி புஷ் பண்ணணும் அப்படின்றத இதுல மூணு ஸ்டெப் இருக்கு. நீங்க லெப்ட் கை, லெப்ட் ஓவர் ரைட் எது வேணா வச்சுக்கலாம். நீங்க வச்சுட்டு கையை இன்டர்லாக் பண்ணிடணும். இன்டர்லாக் பண்ணிட்டு இதுல ஒரு மூணு லாக் இருக்கு. ஒன்னு இந்த ரிஸ்ட், ரெண்டாவது இந்த எல்போ, மூணாவது ஷோல்டர். இது ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஸ்ட்ரைட்டா வந்து கரெக்டா அந்த இடத்துல நம்ம இப்படி வச்சாச்சு. தென் என்ன பண்ணாக்கா நம்ம பாடி வெயிட்ட புஷ் பண்ணணும். சும்மா லைட்டா ஃபிங்கரால புஷ் பண்றது கிடையாது, நம்ம ஷோல்டர் மூலியமா உடம்பு வெயிட்ட ஸ்ட்ரைட்டா நம்ம புஷ் பண்ணணும். எந்த அளவு டெப்த் இருக்கணும் பாத்தீங்கன்னாக்கா டூ இன்ச்சஸ் வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அஞ்சு சென்டிமீட்டர் அவங்களுக்கு அதுல நம்ம அழுத்தம் கொடுக்கணும். இப்ப எக்ஸாம்பிள் காட்டுற பாருங்க. நோஸை லாக் பண்ணியாச்சு. சின்ன நல்லா நேரா நேரா தலைய வச்சுக்கணும். நோஸை லாக் பண்ணிட்டு நல்லா நான் பிரீத் இழுத்து அவங்களுக்கு பிரீத் அவுட் பண்ணணும். நல்லா ரெண்டு வாட்டி ஊதிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உடனே நம்ம புஷ் பண்ண போறோம். இன்டர்லாக் பண்ண போறோம். நம்ம எல்போ எல்லாம் ஸ்ட்ரைட்டா வைக்க போறோம். கரெக்டா இருந்துட்டு முப்பது முறை நம்ம அழுத்த போறோம். அகைன் என்ன பண்ணோம், பிரீத் இன் அகைன் புஷ் பண்ண போறோம். அதாவது ஒரு நிமிஷத்துல நூறுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் அந்த கவுண்ட் வரையும் நம்ம புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க, வித் பிரீத் இன்னோட சேர்த்து. இது எது வரைக்கும் பண்ண போறோம் அப்படின்னாக்கா, ஒரு எமர்ஜென்சினா ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நம்ம இந்த ரொட்டே ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் நம்ம இதை பண்ண போறோம். இது சிம்பிளா சொல்லலாம், ஒண்ணும் இல்லைங்க. இதே ஹார்ட் அட்டாக் கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எய்டா பண்ண போறோம். என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா.